இப்படி ஒரு கொடூர சைக்கோவா அப்படின்னு எல்லோருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்குல ஒரு முக்கியமான பேர் அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம் வெளியாகி இருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கொல்கத்தா மருத்துவ மாணவி அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மேற்கு வங்கம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு மருத்துவமனைகள், மருத்துவ மாணவர்கள் அப்படின்னு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதற்கு சரியான நீதி கிடைக்கணும், தண்டனை கிடைக்கணும், குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லோருமே ரொம்ப உறுதியாக தற்போது வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த மருத்துவ மாணவியினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாக இருந்தது. அந்த அறிக்கையை பார்க்கிறவங்க கண்கள்ல கண்ணீரை வரவழைக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு கொடூரமாக அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது வெளியாகி இருக்கு. அவருடைய உடல்ல வெளிப்புறத்துல மட்டுமே பதினாறு இடங்கள்லையும் உட்புறத்துல ஒன்பது இடங்கள்லையும் காயம் ஏற்பட்டிருக்கு. அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்ததுனால மூச்சு விட முடியாமல் நுரையீரலுக்குள்ளும் இரத்த கசிவு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அதுபோல அவருடைய முகங்கள், கை கால்கள்லையும் கீறல்கள், அதே போல எலும்பு முறிவும் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதே போல அவருடைய பிரைவேட் பார்ட்ஸ், உதடு, கன்னம் இது போன்ற இடங்களிலுமே கொடூரமாக அவர் தாக்கப்பட்டதற்கான காயங்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதுல இன்னுமே கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய முழு பிரேத பரிசோதனையுமே அவருடைய பெற்றோர்கள் முன்னிலையிலும் சிசிடிவி கேமராக்கள் முன்னிலையிலும் நடந்திருப்பதுதான் இன்னும் துயரத்திற்கு உள்ளானதாக இருக்கு. இந்த நிலையில தான் இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட sanjay roy அப்படிங்கிறவருக்கு சைக்கோ அனாலிசிஸ், அதாவது உண்மை கண்டறியக்கூடிய சோதனை ஒன்று நடத்தப்பட்டது. அந்த சைக்கோ அனாலிசிஸ் அறிக்கை தற்போது வெளியாகி இருக்கு. அதுல வெளியானதுல ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, sanjay roy தொடர்ந்து அடிக்கடி ஆபாச படங்கள் பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதில் அவர் மூழ்கி அதற்கு அடிமையாகவும் ஆகியிருக்கிறார் அப்படிங்கிற அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அதே போல அவருக்கு ரொம்பவே மிருகத்தனமான இச்சைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் தான் செய்யக்கூடிய குற்றம் குறித்து எந்தவித கவலையோ ஒரு ஒரு குற்ற உணர்வோ எதுவுமே மனதில் நெருடல் இல்லாம செய்யக்கூடியவர் எல்லா குற்றங்களையும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதையெல்லாம் வைத்து அவர் ஒரு சைக்கோ அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் தற்போது வெளியாகி இருக்கு. அதே போல அந்த குற்ற சம்பவம் நடப்பதற்கு சற்று முன்புதான் முழுமையாக குடித்து விட்டு மது போதையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரெட் லைட் ஏரியாவுக்கு அவர் சென்று வந்திருக்கிறார். அதற்கு பிறகும் மருத்துவமனையில் வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் மருத்துவ மாணவியை. இதிலிருந்தே தெரிகிறது அவர் எந்த அளவிற்கு அந்த படங்களை பார்த்து அதற்கு அடிமையாகி இருக்கிறார் அப்படின்றது. இது ரொம்பவே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வர வேண்டும், அதே போல இதற்கு தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோரும் கேட்கக்கூடிய போராடக்கூடியவர்களினுடைய ஒட்டுமொத்த குரலாக இருக்கிறது.